இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் சாந்தி தியாகராஜன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. இதுல பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, ஊர்வசி, யோகி பாபு, கே எஸ் ரவிக்குமார் என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சல்லோமியா சல்லோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. Thank you, ரொம்ப நன்றி. இங்கே நான் அழைத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, முக்கியமாக தியாகராஜா சாருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களுக்கு இவர் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது தியாகராஜா சார் தான். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. இதுக்கப்புறம் நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாக இருக்குது. So thank you so much sir.
இந்த அந்தகன் படத்தோட இந்த அந்தகன் ஆந்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேட்டதும் ஓகேன்னு சொல்லி, and it's very nice of him, so thank you so much. And இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்செப்ஷ கன்செப்ஷனலைஸ் பண்ண பிரபுதேவா சாருக்கும், அதை கொரியோகிராஃப் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும், அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருத்துக்கும், விஜய் சேதுபதி அவர்களுக்கும். இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்கை இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இந்த சாங்குள்ளேயே ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது. ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும், எல்லோரும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு. அண்டு இந்த படத்துலையும் சரி, நீங்கள் எல்லோரும் ஸ்டார் காஸ்ட்டை பார்த்தீங்க, பிரியா சொன்ன மாதிரி எல்லோரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆப்டான த வேர்சடைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோடய டேரக்டர் திரு தியாகராஜன் சார் அவர்கள் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் சரி, it has to be the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு. Karthik sir, K S Ravikumar sir, அப்புறம் சிம்ரன் அவர்கள், பிரியானந்த் அவர்கள், மணி அவர்கள், எல்லா ஆக்டர்ஸும், ரவி, அதுக்கப்புறம் Urvashi madam, Samuthirakani Samuthirakani sir, Yogi Babu sir, Manobala sir, அதுக்கப்புறம் பூவையார், பெசன்ட் நகர் ரவி அண்ட் மோகன் வைத்யா சார், பாலா, இப்போ செம்மலர், அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க. செம்மலர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப், இந்த மாதிரி எல்லாருமே each is super star in the own way. Everybody, நான் சொன்ன எல்லாருமே is super star in own way. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ட- ஆஹ் அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமிடியேட்டாக எல்லாரும் சொன்னது உண்மைதான். ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும், ஆஹ் மோகன் வைத்யா சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு கால் தான். நாளைக்கு ஷூட்டிங் நீங்கள் வாங்கினா வந்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த மரியாதை அன்புக்கு வந்து I thank each and every one for the love and respect you have for me and my father. Thank you so much. I really appreciate it. And இந்த பக்கம் ஸ்டார் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும்போது டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரவி sir, one of the most number one டிஓபின்னு சொல்லலாம் இந்தியாவிலே. He has changed the Indian cinema, the way how colour is brought into, D A was brought into. அவர் மும்பையில் இருக்கும்போது சரி, இந்த படம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டோம். உடனே next he just landed. Is like எல்லாருமே family and he's just landed and he came sir, okay நான் பண்ணுறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு he started working with us. ஒவ்வொரு ஃப்ரேமே வந்து சீரியஸாக இந்த படம் இவ்வளோ விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம்னா அது அவர் தான். And thank you Ravi sir for making this wonderful film. Visually ஸ்டன்னிங்காக யார் பார்த்தாலும், எவ்ரிபடி பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து காரணம் கேமராமேன்ஸோட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் we have Santhosh Narayan music and editor Sathish Surya and art director Senthil Raghavan. அவர் பற்றி சொல்லணும்னா is very silent person, but ரொம்ப அதாவது இப்ப அப்பா என்ன விஷுவல் வேணும், என்ன எப்படி வேணுமோ, he is able to bring it to life அப்படின்னு எல்லாமே சைலண்டாக நடக்கும். இந்த யூனிட் எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும், பட் சைலண்டாக நடந்துட்டு இருக்கும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப it is nice to watch the process itself. And இந்த படத்தோட ஒவ்வொரு டெக்னீஷியனும், அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து கண்ணன் சார் இருக்கார், அதுக்கு இன்னும் ஸ்பாட் பாய்ஸ், எங்களுடைய light man, camera assistants, assistant directors, the entire unit. அதுவும் ஸ்டண்ட் வந்து ம- ராமு, he's a student of mine. இருந்தாலும் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கார். அண்ட் அவரோட வ- இந்த ஒரு ஆக்ஷன் போர்ஷனில் பண்ணும்போது it was it is totally like larger than life experience தான் நான் சொல்லுவேன். அண்ட் இந்த படத்தை வந்து க- இன்னும் சில சாங்ஸ் வந்து கொரியோகிராஃப் பண்ணது கலா மாஸ்டர். அண்ட் அவங்களும் வந்து ஷீஸ் லைக் ஃபேமிலி. ஸோ அந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு டூ டேஸ் த்ரீ த்ரீ டேஸ்லாம் யூஸ் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு என் காதல் ஒரு சாங் பார்த்தீங்கன்னா we finished in in six ஒரு seven hours that one afternoon முடித்தோம். அண்ட் Every every portion of this movie, நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி, த வே அப்பா வந்து he wanted to visualize this, how we wanted bring it to life, it's way better. படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு, நல்லா வந்திருக்கு. அண்ட் மக்கள் ஆடியன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. And I'm waiting to see the movie with the audience. And எப்பவுமே எனக்கு கூட துணையாக இருந்து ஒரு பக்கபலமாக இருக்கிற என்னோட ப்ரெஸ் நண்பர்களும், பத்திரிகை நண்பர்களும், ஊடக நண்பர்களும், அண்ட் முக்கியமாக என் உயிரின் மேலான ரசிகர்கள் அனைவருமே, நீங்கள் எப்பவுமே நீங்கள் காமிச்ச அன்பும் ஆதரவும் எப்பவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங், ஒரு பெரிய plus. And as usual Nikhil sir இது வந்து செம்மையாக கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காரு. Thank you Nikhil for everything. இல்லை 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 சி, அப்போது கே எஸ் ரவிக்குமார் சார் சொன்னார், we all need a director everywhere, and today show director வந்து is Nikhil. So thank you Nikhil for making it a wonderful experience for all of us. முக்கியமான விஷயம் வந்து என்னோட ரசிகர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அவங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் it's always been a very big ஒரு inspiration for me. And okay, it's kind of okay, come let's do next. And thank each and every one for showing me the love. And கூடிய சீக்கிரம் நம்ம இப்போ இந்த படத்தை தியேட்டரில் பார்க்க போகிறோம். And we all gonna enjoy it. Thank you so much. And most important is நிக்கிலோட டைரக்ஷனில் it's a remade film, not a remake.